இன்றைய Panjangam July 23, 2024, 23/7/2024, Tamil குரோதி வருடம் ஆடி மாதம் 7ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. அவிட்டம் நட்சத்திரம் இரவு 8:19 வரை. அதன் பிறகு சதயம் நட்சத்திரம். தேய்பிறை த்விதியை திதி காலை 10:25 வரை. அதன் பிறகு திருதியை திதி. சித்த யோகம் இரவு 8 மணி வரை. அதன் பிறகு யோகம் சரியில்லை. மிதுனம் மற்றும் கடகராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்று காஞ்சி ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஜெயந்தி. இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை நேரம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் சூரியன் சுக்கிரன், சிம்மத்தில் புதன், கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்று காலை 9:21 சந்திரன் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகின்ற காரணத்தினால இன்று காலை 9:21 வரை மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு கடகராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. நான்காம் வீட்டதிபதி நான்காம் இடத்தை 10ஆம் இடத்துலேருந்து பார்க்குறாரு. அதாவது சந்திரன் தசமஸ்தானத்திலேருந்து நான்காம் இடத்தை பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி காலை 9:21 லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. லாபஸ்தானாதிபதியோடு சேர்றதுனால உங்களுக்கு வியாபார விஷயத்தில் பெரிய லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பதவி சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், ஐந்தாம் இடத்து புதனை சந்திரன் பார்க்கறது வேதை பொருத்தத்தை ஏற்படுத்துகின்றது. அதனால் உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கும், பதவி லாபம் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும், ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். காலை முதலே உங்களுக்கு வேலையிலையும் சரி மற்ற விஷயங்களிலும் சரி சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்கள் விஷயத்தில் உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். வார்த்தை ஜாலத்தின் மூலமாக எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. வேலை விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகளாகட்டும் இல்லது வேலை சம்பந்தப்பட்ட புதிய அனுபவங்களாகட்டும் அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். உங்களுக்கு தன லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வியாபாரிகள் மற்றும் சுய தொழில் செய்பவர்கள் அரசாங்க அனுகூலத்தை பெறுவார்கள்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையின் ஆலோசனையின் பேரில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அறிவுரைகள் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தன லாபம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் அனுபவ லாபமும் ஏற்படும். பெரிய மனிதர்களின் சந்திப்பின் மூலமாக உங்களுக்கு வியாபாரத்தில் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். அது வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ரிஷப ராசி 9 மற்றும் 10ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்ண போறாரு. அதனால கொஞ்சம் இன்னைக்கு அலைச்சல் இருக்கும், வேலை பளு அதிகரிக்கும், வீட்டு வேலை ஜாஸ்தி இருக்கும், அஃபிஷியல் ஒர்க்கும் ஜாஸ்தி இருக்கும். நண்பர்களுக்காக வேலை செய்வீங்க, தாயாருக்காக வேலை செய்வீங்க, இளைய சகோதர சகோதரிகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். இப்படி அஷ்டாவதானியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுனால உங்கள் காரியங்கள் தடைப்படும். அனாவசியமான அலைச்சல் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உள்ள நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தந்தையுடன் இருந்த மனஸ்தாபத்தை போக்கும் விதமான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்குது. உங்களுடைய இளைய சகோதரர்களுக்காகவோ அல்லது தந்தைக்காகவோ அதிகமான வேலைப்பளுவை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். அவர்களுடைய வேலையை சேர்த்து இழுத்து போட்டு வேலை செய்வீங்க. இதனால் அவர்களிடம் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். அதே சமயம் உங்களுடைய வியாபார விஷயத்தில் நீங்கள் எடுத்த முடிவுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டு லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லாபஸ்தானத்துக்கு விரயஸ்தானத்தில் சந்திரன் பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு வரவேண்டிய லாபத்தில் தாமதம் ஏற்படுமே தவிர நஷ்டம் ஏற்படாது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுபவங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த மரியாதைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இன்று உங்களுக்கு வேலை பளு அல்லது வேலையின் முக்கியத்துவம் கருதி நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளை பூர்த்தி செய்ய விடாமல் தடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் மாலைக்கு பிறகு அது சாதகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு நல்ல நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். அனைத்து விதமான தேவைகளும் பூர்த்தியாகும். வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். ஸ்திரத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். மொத்தத்தில் சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற நல்ல நாள். மிதுன ராசி. இன்று காலை 9:21 வரை 8ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன் உங்களுக்கு வார்த்தை விரயத்தை ஏற்படுத்திட்டு இருப்பாரு, பண விரயத்தை ஏற்படுத்திட்டு இருப்பாரு, குடும்பம் சார்ந்த கவலைகளை ஏற்படுத்துவார். ஆனால் அதுக்கப்புறம் காலை 9:21 மேலே பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சியாகி பாக்கிய சனியோடு இணைகின்ற காரணத்தினால தந்தை வழியில நல்ல செய்திகள் வரும். அலைச்சல் குறைந்து நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான செய்திகள் பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பணவிரயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த செலவுகள் ஏற்படும். அது சுப செலவுகளாக இருக்குது. ஒன்றா குழந்தைகளுடைய திருமணம் சார்ந்த செலவுகள் அல்லது மேல் படிப்புக்கு உண்டான செலவுகள், இல்லை உங்கள் வீட்டில் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தைகளுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான செலவுகள்லாம் மருத்துவ செலவுகளாக இருந்தாலும் அது சந்தோஷத்தை தரக்கூடிய செலவுகளாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் அல்லது ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ் டிராவல் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மத்தியானத்துக்கு மேலே நடக்கிறதுனால உங்களுக்கு அலைச்சல் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. தந்தை வழியிலோ அல்லது உங்களுடைய சக பணியாளர்கள் வகையிலோ உங்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அது பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தாது. கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால பணவிரயம் ஏற்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவலகத்தில் நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா உங்கள் பிஸ்னஸ்க்கு தேவையான பண முதலீடுகள் செய்வதற்கோ அல்லது சக பணியாளர்களின் தேவைகளுக்காகவோ கடன் உதவிகள் செய்வதற்கோ வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உங்களுக்கு நற்பெயர் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கடக ராசி. சப்தமஸ்தானத்தில் சந்திரன் இருக்காரு. சூரியன் சுக்கிரனின் பார்வையில் கணவன் மனைவி உறவில், நண்பர்கள் உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. இது எல்லாமே காலை 9:21 வரைக்கும் தான். அதன் பிறகு சந்திரன் 8ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி அஷ்டமஸ்தானத்தில் சனியோடு சேருகின்ற காரணத்தினால வீண் மனக்குழப்பம் ஏற்படும். குறிப்பாக கணவன் மனைவி உறவிலோ அல்லது சக பணியாளர்கள் உறவிலோ உங்களுக்கு மனஸ்தாபம், வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்ப சூழ்நிலை சொல்லிக்கிற மாதிரி இல்லை. பண விவகாரங்கள் பிரச்சனை இல்லை. வருமானத்தில் தொய்வில்லை. ஆனால் வீண் வாக்குவாதங்கள், வார்த்தை விரயங்கள் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த உத்தியோக ரீதியான மாற்றங்களில் உங்களுக்கு எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படுறதுனால அவங்கக்கிட்ட உங்களுடைய ஆரம்பமே ஒரு சின்ன கிளாஷில் வரா மாதிரி இருக்கும். அதை கொஞ்சம் நிதானமாக பேசுறது நல்லது. யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க. உங்களுடைய புதிய நபர்கள், அதாவது ஆஃபீஸில் புதுசாக ஜாயின் பண்ணுறாங்க, உங்களுடைய புதுசாக வரக்கூடிய மேனேஜர்ஸ், யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசுவதை தவிர்ப்பது நல்லது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. டைரக்ட் கான்ஃபரன்டேஷன் சொல்லுவாங்க, நேருக்கு நேர் மோதல். அந்த நேருக்கு நேர் மோதல் உங்களுக்கு எதிரிகளுடன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வியாபாரியாக இருந்தால் உங்களுடைய கஸ்டமருக்கு எதிர்க்க உங்களுடைய டைரக்ட் காம்படிட்டர் கூட மோதக்கூடிய சூழ்நிலை இருக்கும். வாக்குவாதம் மிஞ்சக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டாலும் அது லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. தன வரவு ஏற்படும். வீண் விரயங்களை ஏற்படுத்தாமல் இருப்பது நல்லது. பண விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. குடும்பம் சார்ந்த நல்ல செய்திகள் வருவதன் மூலமாக இன்று அஷ்டமஸ்தானத்துக்கு சந்திரன் பயிற்சியானால் கூட உங்களுக்கு வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகி வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குழந்தைகளுடன் அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற நல்ல நாள். சிம்ம ராசி. 6 மற்றும் 7ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. 6ஆம் இடத்துல காலை 9:21 வரைக்கும் இருக்காரு. அந்த சமயத்துல வீண் குற்றச்சாட்டுகளுக்கு தொலைபேசி மூலமாக அது யாராவது ஃபோன் பண்ணி ஏன் இப்படி பண்ணின அப்படின்ட்டு உங்ககிட்ட வாக்குவாதம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனாவசியமான அவச்சொல்லை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் இது எல்லாமே காத்தால 9:30 மணிக்குள்ளதான். 9:21 சந்திரன் சப்தமஸ்தானத்துக்கு வருகின்ற பொழுது உங்க ராசியில இருக்கிற புதனின் பார்வையில வந்துடுவாரு. சனியோடு சேருகின்ற சந்திரன் உங்களுக்கு மன எண்ண விரயங்களை புலம்பல்களை ஏற்படுத்துவாரே தவிர அதனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. கணவன் மனைவி உறவில் சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். கடந்த கால நிகழ்வுகளை பேசி மகிழ்வீர்கள். அன்னைக்கு அப்படி இருந்துமே, இன்னைக்கு இப்படி இருந்துமே. ஈவன் நீங்கள் வந்து ஒரு 30 வயசுல திருமணமானவராக இருந்தால் கூட 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோங்கிறத பற்றி, அந்தந்த வயசில் எப்படி இருந்தோங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணி சந்தோஷப்படுவீங்க. அனுகூல பலன்கள் ஏற்படும். காலை 9 மணி வரைக்கும் மன விரயம் ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குருவின் பார்வையை விட்டு சந்திரன் வெளியேறும் பொழுது உங்களுக்கு இன்று காலை 9:21 சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக உங்களுக்கு இடமாற்றம் ஏற்பட்டதுன்னா அது சந்தோஷமான அனுபவங்களை ஏற்படுத்தி புதிய நபர்களின் அறிமுகத்தை பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நீங்க திருமண வயதில் இருந்தவராக இருந்தால் நீங்க போற இடத்துல ஷிஃப்ட் ஆகிற இடத்துல உங்களுக்கு நல்ல நண்பனாக ஒரு நபர், அது ஆணோ பெண்ணோ, அறிமுகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர் உங்க காலம் முழுவதும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனாவசிய செலவுகள் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. சந்தோஷமான செலவுகளாக இருக்கும். அறிவு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க தான் குடும்பத்துக்கு ஆணிவேராக இருந்து செயல்படுவீங்க. இதன் மூலமாக குடும்பத்தாரின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கன்னி ராசி. ராசிக்கு 5 மற்றும் 6ஆம் இடங்கள்ல தேய்பிறை சந்திரன் இருக்கிறதுனால இன்று அனாவசியமான அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் குறிப்பாக உங்க கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நிதானமாக செயல்படுங்க. யார் என்ன பேசினாலும் சரி, அடுத்தவங்க உங்களை பற்றி தப்பாக பேசினாலும் சரி, இல்லை உங்களை எடுத்தெறிஞ்சு பேசினாலும் சரி, உங்களால் அவங்களுக்கு எதிர்வாதம் செய்யாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணால் நல்லது. இல்லாட்டி தேவையில்லாத அபவாத பெயரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நிதானமாக இருந்தால் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகளால் ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்களின் ஆலோசனை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். கலைத்துறை நண்பர்கள் வெற்றி பெறுவார்கள். கலை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், அது மீடியா தொழிலாக இருந்தாலும் சரி, ஆர்டிஸ்டாக இருந்தாலும் சரி, எந்த கலை சார்ந்த தொழிலாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுறதுக்கும் அதன் மூலமாக லாபம் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு மதியத்துக்கு மேல் கடன் அடைபடுவதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். கடனை அடைத்து சந்தோஷத்தை அனுபவிப்பீர்கள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் உங்களுக்கு இருந்து வந்த முக்கியத்துவம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரமாக இருந்தாலும் அனாவசியமான வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால வருமானத்திற்கு குறைவு இருக்காது. குறிப்பாக அரசாங்கத்துக்கிட்டேருந்து வர வேண்டிய பாக்கிகள் ஏதாவது இருந்ததுன்னா அது உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து விழறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். மேல் அதிகாரிகளின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதரர்களின் சொல்லாடல்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்தில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அலைச்சல் ஜாஸ்தி இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பொருட்களின் மீது கவனமாக இருப்பது நல்லது. துலாம் ராசி. ராசிக்கு 4 மற்றும் 5ஆம் இடங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. அதுவும் 4ஆம் இடத்துல காலை 9:18 வரைக்கும், 9:21 வரைக்கும் சந்திரன் 4ஆம் இடத்துல, அதுக்கப்புறமா 5ஆம் இடத்துல. அலுவலக ரீதியாக உங்களுடன் பணியாற்றுபவர்களின் எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அவங்க நமக்கு குழி பறிக்கிறாங்களான்னு கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் உங்களுடைய மரியாதைக்கு குறைவு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கிறதுனால பெருசாக பாதிப்பு இல்லை. பட் உங்களுடைய வளர்ச்சியில் தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவலக ரீதியான பணிகளில் இன்று உடல் அசதி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுவாங்க. நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு மரியாதைகள் உயர்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பண விவகாரங்களில் சொன்ன சொல் காப்பாற்றுறதுல சற்று தாமதம் ஏற்பட்டாலும் உங்களுக்கு இன்று பெருசாக பாதிப்புகளை ஏற்படுத்தாது. ஏன்னா உங்கள் குடும்பத்தில் மரியாதையும் உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அரசு பதவி சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அரசாங்க உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. அரசு ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் அரசாங்க உத்தியோகத்தை கிடைக்கிறதுக்கோ இல்லை அரசு கான்ட்ராக்ட் எடுக்கிறதுக்கோ வாய்ப்புகளை ஏற்படுத்தும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு சாதகமான நாள்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மேல் அதிகாரிகளின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மேல் அதிகாரிகளின் சொல்லாடல்கள் உங்களுக்கு தன லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. எதிரிகள் கூட உங்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால இன்று பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் இன்று மாலைக்கு பிறகு உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபார விஷயமாகவோ அல்லது புதிய வண்டி வாகன சேர்க்கை மூலமாகவோ குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பதவி சார்ந்த விஷயமோ அல்லது வீடு மனை சார்ந்த விஷயத்திலோ நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற காரணத்தினால இன்று குடும்ப சந்தோஷம் மட்டுமல்லாமல் எதிரிகள் கூட உங்களை பாராட்டக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விருச்சிக ராசி. ராசிக்கு 3 மற்றும் 4ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்ண போறாரு. 3ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் சூரியன் சுக்கிரனின் பார்வை 4ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி சனியோடு இணைந்து புதனின் பார்வையில வர்றதுனால தொழில் ரீதியாக ஒரு புதிய மாற்றத்தை அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க எதிர்பார்க்காத சில விஷயங்கள் நடந்து உங்களுக்கு வேலை பளுவை ஏற்படுத்தும். ஆரோக்கிய விஷயத்துல எந்த பாதிப்பும் இல்லைன்னா உடம்புல அசதி ஏற்படுற மாதிரி வேலை பண்ணுவீங்க. அதாவது 24 ஹவர்ஸில் 25 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதன் காரணமாக உடல் அசதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அறிவு சார்ந்த தொழில் செய்பவர்கள், மீடியா தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இன்று கடின உழைப்பு தேவைப்படும் நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களின் ஆலோசனை அல்லது புதிய நபர்களின் உதவியின் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவுல அந்யோன்யம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் நல்ல புரிதல் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால மனஸ்தாபத்தினால் பிரிந்திருக்கும் தம்பதிகள் ஒன்று சேருவதற்கு வாய்ப்பு ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடினமான உழைப்புக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்பு இல்லை. வேலை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய வேலையில் சேருவதற்கோ அல்லது வேலை இருக்கிற வேலையில நீங்க உங்களுடைய ஸ்திரத்தன்மையை ஊர்ஜிதப்படுத்திக் கொள்வதற்கோ வாய்ப்புகள் இருக்கு. இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் பிரகாசிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வேலை கிடைச்சாலும் சரி, சொந்தமாக பிஸ்னஸ் கிடைச்சாலும் சரி, சொந்தமாக பண்ணக்கூடிய பிஸ்னஸில் வளர்ச்சி ஏற்பட்டாலும் சரி, இன்று உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள், ஆதாய அதிகரிப்பு போன்ற விஷயங்களால் மன நிறைவு ஏற்படும். உங்களுக்கு முக்கிய வேலைகளை தவிர வேறு எந்த வேலையிலையும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. குறிப்பாக சொல்லணும்னா இன்னையிலேருந்து உங்களால் நேரத்துக்கு சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை வரும். அதற்கு காரணம் உங்களுடைய தடுமாற்றம் இல்லை, உங்களுடைய வேலை பளு காரணமாகத்தான்.
தனுசு ராசி, இன்று காலை முதலே உங்களுக்கு நன்மைகளும் நல்ல செய்திகளுமாக வந்து குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக உங்கள் மனசில் இருந்த கவலைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் முன்னேற்ற செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி மத்தியானத்துக்கு மேலே நீங்கள் டாக்டர்கிட்டயோ ஹாஸ்பிட்டலிலோ கிளினிக்கோ போனீங்கன்னா உங்களை செக் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க, உங்களுக்கு நற்செய்திகளாக சொல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். மன அமைதி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இன்று அனுபவங்கள் சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். பழைய பண பாக்கிகள் வசூலாகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் ஒரு தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகள் குறையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால பெருசாக கவலைப்பட வேண்டாம். செலவுக்கேற்ற வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். குழந்தைகளின் எதிர்காலம் பற்றிய கவலைகள் விலகிறதுனால மன அமைதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அஃபீஷியல் எதிரிகளால் சில சிக்கல்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருந்தாலும் அது பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. இன்ஃபேக்ட் அவங்க உங்கள் எதிரில் அவங்க மூக்குடைபடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும், பெருமிதத்தை ஏற்படுத்தும். வீண் ஜம்பம் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. சமாளிக்கக்கூடிய வகையில் வார்த்தை சாதுரியத்தை பயன்படுத்துவீர்கள். எதிரிகளின் செயல்பாடுகளை விமர்சனம் செய்வதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். பண வருமானம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்கு. மகர ராசி, ராசியில் இருக்கிற சந்திரன் சூரியனின் சுக்கிரனின் பார்வையில் இருக்கிறதுனால குறிப்பாக ஏழாம் இடத்தை பார்க்குறாரு, தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்குறாரு. நண்பர்கள் மூலமாக சில உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே நட்பில் இருந்த நபர்கள் தொடர்பில்லாமல் இருந்தாங்கன்னா இன்னைக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மதியத்துக்கு மேலே உங்களுக்கு பண விவகாரங்களில் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தினாலும் பகைமை உணர்வை அதிகப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவங்களே உங்கள் மேலில் கோபத்தை வளர்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருந்துக்கோங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு அனாவசியமான அவச்சொல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய நண்பர்களின் அறிமுகம் லாபத்தை ஏற்படுத்தினாலும் அவர்களும் உங்களுக்கு பெருசாக உதவி செய்ய மாட்டாங்க. அதனால் நண்பர்கள் விஷயத்தில் சற்று பட்டும் படாமலும் இருப்பது நல்லது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உறவுகள் மத்தியில் உங்களுக்கு வீண் பேச்சுக்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சில நபர்கள் சில உறவுகள் உங்களை தொடர்பு கொண்டு பேசுவார்கள். அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தினாலும் வார்த்தை விரயங்கள் தவறான புரிதலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால கவனமாக பேசுங்க. எதிரிகள் பலம் பெறக்கூடிய சூழ்நிலை இருக்கு.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார விஷயத்தில் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். நீங்கள் உத்தியோக ரீதியாக பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு நல்ல செய்தி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதனால் உங்களுக்கு நிறைய வார்த்தை விரயங்கள் ஏற்படும். அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தாது. இருப்பினும் உங்களை பற்றின தவறான புரிதலை ஏற்படுத்துறதுக்கு நீங்களே காரணமாக இருப்பீங்க. எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. கும்பராசி. விரயஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் இன்று காலை 9:21 ராசிக்குள்ள பிரவேசம் பண்றாரு. இது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். குறிப்பாக கவலைகளை குறைக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்றது. செலவுகளை குறைக்கக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். அலுவல் ரீதியாக தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் புதிய மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். அதற்குண்டான சிந்தனா சக்தியை இன்று சந்திரன் ஏற்படுத்தி கொடுப்பாரு. காலை 9:21 மேல நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்திலோ வீடு தொடர்பான விஷயத்திலோ சில நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. காலை 9 மணி வரைக்கும் மனக்கவலைப்பட்டுட்டு இருந்த விஷயம் 9:21 நல்ல செய்தியாக வந்து சேருவதன் மூலமாக மன அமைதியை தரக்கூடிய வகையில் இருக்கு. சிலருக்கு நண்பர்கள் மத்தியில் இருந்து வந்த அவச்சொல் விலகும். கொஞ்சம் தைரியமாக இன்னைக்கு செயல்படுவீங்க. அதனால நண்பர்கள் மத்தியில் அவச்சொல் விலகிறதும் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி உங்களுடைய தொழில்முறை எதிரிகளை தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் ஏற்படும். நண்பர்களும் சப்போர்ட்டாக இருக்காங்கிற தைரியத்தில். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தை சாதுரியத்தின் மூலமாக எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். எதிரிகளை நண்பர்களாக இருந்து செயல்படுவாங்க. அவர்களின் எண்ண ஓட்டங்களை அறிந்து செயல்படுவீர்கள். இன்று தெளிவான சிந்தனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க பேரில் இருக்கக்கூடிய அபாண்டமான குற்றச்சாட்டுகளை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு மனசில் இருந்த கவலைகள் போகும். நண்பர்கள் விஷயத்தில் நீங்கள் சில புதிய நபர்களை அறிமுகப்படுத்திக் கொள்வதற்கோ அல்லது ஏற்கனவே தொடர்பில் இருந்த நபர்கள் இப்பொழுது பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்களையோ உங்களுடைய தொழில்முறை தேவைக்காக மீண்டும் அணுகுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதை பயன்படுத்தி கொள்வதற்கு முயற்சி பண்ணுங்க. மீன ராசி. லாபஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் காலை 9:21 விரயஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதனால உங்களுக்கு இன்று வீண் அலைச்சல் ஏற்படும். மனக்கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் பண விவகாரங்கள் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. குருமங்கள யோகம் உங்களுக்கு செல்வாக்கை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் தெளிவை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. கணவன் மனைவி உறவில் நல்ல புரிதல் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அதே சமயம் உங்களுடைய நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் உங்களுக்கு வழக்குகளில் வெற்றி அடைவதற்குண்டான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கு. பாக்கியஸ்தானத்துக்கு குரு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால குழந்தைகள் விஷயத்தில், தந்தை விஷயத்தில் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இளைய சகோதர சகோதரிகளின் உதவியை கொண்டு உங்களுடைய காரியங்களை சாதித்துக் கொள்வதற்கு உண்டான யோகம் ஏற்படும். நண்பர்கள் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய முன்னேற்றம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சக பணியாளர்கள் சக நண்பர்களின் ஆலோசனை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. பெரிய லாபத்தை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தெளிவான சிந்தனை ஏற்பட்டு உங்கள் உடம்புல இருக்கிற ரணம் ரோகம் எல்லாம் விலகிறதுக்குண்டான நேரமாக இருக்குது. ஆனால் அதுக்காக சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த செலவுகள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு உண்டான செலவுகளாக இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அரசாங்க அனுகூலம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். ஆனால் செலவுகள் ஜாஸ்தி இருக்கும், அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆனாலும் இன்று வீண் அலைச்சல் ஏற்படும். ஒன்றா வீண் அலைச்சல் ஏற்படும், இல்லாட்டி ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் எங்கேயாவது மறந்து வச்சுட்டு வருவீங்க. இல்லை யாராவது தவறுதலாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது தொலைந்து போகாது, ஆனால் தவறுதலாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவசரப்பட்டு யாரையும் கோவப்பட்டு கத்திராதீங்க. இன்று உங்களுக்கு மன சஞ்சலம் ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். பொருள் விரயம் ஏற்படுகின்ற நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.